நீண்ட நாட்களாக முழங்கால்ல ஜவ் கிழிஞ்சு வலியோட அவதிப்பட்டிருக்கீங்களா? இந்த வீடியோவை பாருங்க. வணக்க மக்களே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்க இருக்குன்னா namakkal town bus stand பக்கத்திலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்கு. நம்ம வைத்தியசாலையில் எல்லா எலும்பு முறிவு, கைகால் வலி, ரத்தக்கட்டு, சுளுக்கு, சதைப்பிடிப்பு, முழங்கால் வலி, முழங்கால் தேய்மானம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம மூலிகை எண்ணெய் மூலம் சிறந்த முறையில் வைத்தியம் பண்ணுறாங்க. வர முடியாதவங்களுக்கு டேரெக்டாக வீட்டுக்கே வந்து கூட வைத்தியம் பண்ணுறாங்க. குறிப்பாக மூலிகை ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஆயில் பார்சலும் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து முழங்கால் ஜவு கிழிஞ்சு ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து ரெண்டு கட்டு கட்டிட்டாங்க. இப்போ வந்து மூணாவது கட்டு முட்டைக்கட்டு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. வரும்போது கால் மடக்கவே முடியாமல் ரொம்ப வலியோட அவதிப்பட்டு தான் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாங்க. இப்போ வந்து ஜவ் கிழிதலை முழுமையாக குணப்படுத்தி இப்போ வந்து கடைசி கட்டில் நல்லாவே நடந்து வர்றாரு. வலி இல்லை, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதனோட வீடியோ தான் போட்டிருக்கேன், பாருங்கள். வணக்கம் மக்களே.